திருவாரூர் மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சி ஓபிசி அணி மாவட்ட செயலாளராகவும், அது மட்டும் அல்லாமல் அதாவது ஜூனியர் அமர் பிரசாத் ரெட்டியாகவும் வலம் வந்து கொண்டிருந்த ஐயாக்குட்டி அவர்களுக்கான பதிவு. அண்ணா ஐயாக்குட்டி அண்ணா, என்ன உங்களுக்கு தெரியுதா? அதாவது முன்னாள் மாவட்ட தலைவி சுதந்திரா தேவி, திருவாரூர் மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சி. உங்களால் என்னை மறக்கவே முடியாதுண்ணே. ஏன்னா அவ்வளவு நான் உங்களுக்கு நிறைய கொடுத்துருக்கேன் அண்ணே, கொடுத்துருக்கேன். நீங்களும் வாங்கியிருக்கீங்க இல்லையா? அது இருக்கட்டும்ண்ணே, நீங்கள் 2 லட்சம் 5 லட்சம்னு வாங்கிக்கிட்டு எல்லாருக்கும் அரசு வேலை வாங்கி கொடுக்கறதா கேள்விப்பட்டேன். எனக்கும் ஒரு அரசு வேலை தேவைப்படுதுண்ணே, வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும். ஒரு 3 ஆப்ஷன் சொல்கிறேன். ஆப்ஷன் ஏ வந்து கோயம்புத்தூர் தொழில் நகரம் தான். அதில் எனக்கு ஒரு கலெக்டர் போஸ்ட் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, ஆனால் கலெக்டர் போஸ்ட்டு கூட நிறைய வேலைண்ணே, எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் பார்க்கணும். அதனால அது கொஞ்சம் ரிஸ்கபிள் ஜாப்பு தான். அது கூட வேண்டாம், முடிஞ்சால் பாருங்க. இல்லைன்னா ஆப்ஷன் பி தர்றேன். மணிப்பூர் மாநிலத்துக்கு என்னை பேசாமல் ஆளுநராக நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் வந்து பங்களாலேயே உள்ளேயே இருந்து கேட்டு வெளியில் வர வேண்டியதில்லை. குடியரசு தினத்தன்னைக்கு கொடியேற்றிடுவேன். அதுக்கப்புறம் விஐபி ஃபங்க்ஷன்ஸை அட்டன் பண்ணிடுவேன். அதன் பிறகு வர்ற ஃபைல்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுட்டு நான் பாட்டுக்கு அரசு சலுகைகளை அனுபவிச்சுக்கிட்டு நிம்மதியாக இருந்து வாழ்க்கையை ஓட்டிடுவேன். இல்லை அது கூட சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆப்ஷன் சி சொல்கிறேன்னே. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு எனக்கு போட்டு கொடுக்க மாட்டாங்கண்ணே. அதனால நீங்கள் டெல்லியில் இருக்கிறதால, நீங்கள் தான் டெல்லி அதிபதியாச்சே, அதனால தயவு செஞ்சு என்ன உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி எனக்காக அதாவது மத்திய இலாக்கா இல்லாத இணை அமைச்சர், இலாக்கா இல்லாத ஒரு இணை அமைச்சர் போட்டு கொடுங்கண்ணே. சம்பளம் பதவி மட்டும் நான் எடுத்துக்கிறேண்ணே. ஏன்னா பின்னால் உள்ள வருமானங்கள் அனைத்தையும் நீங்களும் VK செல்வமும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கங்கண்ணே. நான் வேண்டாம்னு சொல்லலை. என்னை வந்து நீங்கள் எனக்கு இந்த உதவியை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா நான் அரசு பணியில் இருந்துட்டு ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் இருக்கிறது, அரசு சுகங்கள் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே. அரசு சுகங்களை அனுபவிச்சவங்க வீட்டில் இருந்தால் பைத்தியம் பிடிச்சிரும். அதனால எனக்கு அது இல்லாமல் ரொம்ப சிரமமாக இருக்குது. நீங்கள் தயவுசெய்து இந்த உதவியை எனக்கு செய்வீங்கன்னு நம்புகிறேன். அப்புறம் வணக்கண்ணே, நீங்கள் வந்து எனக்கு இந்த போஸ்டிங் வாங்கி கொடுத்தீங்கன்னா எல்லா சம்பாத்தியமும் நீங்கள் எடுத்துக்கோங்க, அதில் மாற்றமே இல்லை. அக்ரிமெண்ட் நான் சைன் பண்ணி கொடுக்குறேண்ணே. அப்புறம் என் தாய்க்கு ஜே, தமிழ் அன்னைக்கு ஜே. வணக்கம். என்னை நீங்கள் கட்சியிலேருந்து நீக்கினீங்க பாருங்க, அதுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னு கேட்டால் அது என்னை பிடிச்ச சனியன்னு நினச்சி நான் நிம்மதியாக இருக்கேன். என்னை விட்டு வெளியில் வந்துட்டேன், நான் நிம்மதியாக இருக்கேன். ஒரு வருஷம் என்னை சனியன் பிடிச்சி ஆட்டுடுச்சு, வெளியில் வந்துட்டேன்னே. நீங்கள் தான் அதுக்கு ஹெல்ப் பண்ணீங்க, அதுக்கு ரொம்ப நன்றிண்ணே. என் தாய்க்கு ஜே, தமிழ் அன்னைக்கு ஜே. வணக்கம்.
காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் இந்நாள் பாரதிய ஜனதா கட்சியின் அடிப்படை உறுப்பினருமான திருமதி விஜயதரணி அவர்களை வாழ்த்துக்களுடன் வரவேற்று ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வது எஸ். சுதந்திரா தேவி, திருவாரூர் மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவி முன்னாள். அம்மா வணக்கம். 34 ஆண்டுகள் தாங்கள் காங்கிரஸ் கட்சியில் உழைத்ததாக தெரிவித்திருக்கிறீர்கள். அதாவது உங்கள் உழைப்பின் மூலம் உங்கள் நெற்றியில் ஒரு துளி வியர்வைப்பட்டு அது உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய மேக்கப்பை என்றாவது கலைத்திருக்கின்றதா? தாங்கள் இதுவரை சட்டமன்றத்தில் மக்கள் பிரச்சனைக்காகவும் கட்சியினுடைய பிரச்சனைக்காகவும் பெண்கள் பிரச்சனைக்காகவும் இவ்வளவு ஏன் தலைவர்களுடைய பிரச்சனைக்காகவும் அடுத்ததாக தொகுதி மக்களின் பிரச்சனைக்காகவும் போராட்டங்கள் என்னென்ன தாங்கள் வாதிட்டீர்கள் என்பதை தாங்கள் பட்டியலிட்டு கூற முடியுமா? 3 ஆண்டுகள் காங்கிரஸ் கட்சி உங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் வழங்கி இருக்கிறது, கொறடா பதவி வழங்கி இருக்கிறது. தாங்கள் உல்லாச வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கையை தாங்கள் வாழ்ந்து வந்திருக்கிறீர்கள் இதுவரை. இதுதான் என்னுடைய வாதம். நானும் காங்கிரஸ் ரத்தம் என்பதை மிகவும் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்வேன். 30 ஆண்டு காலம் ஸ்டூடெண்ட் ஸ்டேஜிலிருந்து நானும் காங்கிரஸ் கட்சியில் இருந்திருக்கின்றேன். தெய்வ திருவாளர்கள் திண்டிவனம் ராமமூர்த்தி, வாழப்பாடி ராமமூர்த்தி, அதனைத் தொடர்ந்து திரு தங்கபாலு அவர்கள், திரு EVKS Elangovan அவர்கள், வரிசையாக அத்தனை பேர் பீரியட்லையும் நான் பணியாற்றியிருக்கிறேன். என்னை நன்கு அவர்கள் அறிவார்கள், உங்களையும் நான் நன்கு அறிவேன். உங்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்கி இருக்கிறது காங்கிரஸ் கட்சி. ஆனால் இப்போது காங்கிரஸ் கட்சியை விட்டு தாங்கள் சென்றிருக்கிறீர்கள். சென்றது காங்கிரஸ் கட்சிக்கு இழப்பு அல்ல. காங்கிரஸ் கட்சியை பிடித்த சனி பகவான் விலகிவிட்டது. ஆனால் உங்கள் மேக்கப்பில் மயங்கிய சனி பகவான் உங்களையே பிடித்து கொண்டது. அதாவது முழு கிரகணம் பிடித்து உங்களை விழுங்கிவிட்டது. உங்கள் வாழ்க்கையும் உங்கள் அரசியல் வாழ்க்கையும் முற்றிலும் மறைக்கப்பட்டு விட்டது. இதுதான் உங்களின் நிலைமை. அடுத்ததாக நானும் இந்த கட்சியில் இணைந்த என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறேன். நான் காங்கிரஸ் ரத்தம், என்னை மூளைச்சலவை செய்து பிஜேபியில் இணைத்தார்கள். நானும் போராடி மாவட்ட தலைவர் பதவியை பெற்றேன். ஆனால் மாவட்ட தலைவராக இருந்தாலும் என்னை செயல்படக்கூடாது என்று கடுமையாக உத்தரவிட்டார்கள். மகளிர் தினத்திற்கு கூட மாவட்ட தலைவி வெளியே வரக்கூடாது என்றார்கள். இன்னும் சொல்லப்போனால் சுருக்கமாக சொன்னால் வீட்டு கைதி போல என்னை நடத்த ஆரம்பித்து விட்டார்கள். சேர்ந்த அன்றோடு சரி, அடுத்த நாள் முதல் இங்கே இருக்க மாவட்ட நிர்வாகி, மாநில நிர்வாகியில் ஆரம்பித்து ஒன்றிய தலைவர் வரை காலுக்கு செருப்பாக என்னை நடத்த முயற்சித்தார்கள். நடைபெறவில்லை. அடுத்ததாக என்ன தெரியுமா நடந்தது? நான் சட்டமன்ற உறுப்பினர் மன்னார்குடி கேட்ட ஒரே காரணத்திற்காக 33% பெண்களுக்கு இருக்கா இல்லையா? நீங்க சொல்றீங்கல்ல பெண்கள் முன்னால வரக்கூடாதான்னு, அதே கேள்வியை தான் இப்ப நான் கேட்கிறேன், இருக்கா இல்லையா? அதன் அடிப்படையில் நான் மன்னார்குடி சட்டமன்றம் சீட் கேட்டேன். அதுக்காக எனக்கு அவுட் பாஸ் கொடுத்தாங்க.
இது பரவாயில்ல. இந்த விவரங்கள் எல்லாத்தையும் பேசுறதுக்காக நானும் சென்னைக்கு கமலாலயம் வந்தேன். வந்தபோது கமலாலயத்தின் உள்ளே வந்து வெளியே வந்ததே என்னுடைய, நான் உயிரோடு வந்ததே பெரிய விஷயமாகிவிட்டது. நான் உடனே சென்னை சிட்டி கமிஷனரை அழைத்திருப்பேன். ஆனால் எனக்கு கண் ஆபரேஷன் செய்யப்பட்டு உடல் நலம் மிகவும் மோசமான நிலையில் இருந்தது. ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தபோது தான் அங்கு வந்தேன். அதனால் நான் நடவடிக்கை மேற்கொள்ளாமல் மருத்துவமனை சென்று விட்டேன். இதுதான் நடைபெற்றது. இப்போது தங்களின் நிலை என்ன தெரியுமா? இனிமேல் உங்களுக்கு மைக் கொடுத்து பேச சொல்ல மாட்டார்கள், உங்களுக்கு சேர் கொடுக்க மாட்டார்கள். இனி உங்கள் நிலை தரை டிக்கெட் தான். இனிமேல் எந்த மீடியாவிலும் உங்கள் முகத்தை நீங்கள் பார்க்கவே முடியாது. இனிமேல் சட்டமன்றத்தை தாங்கள் பார்க்க வேண்டும் என்றால் கூட பீச் ரோட்ல நின்றுகிட்டு தான் சட்டமன்றத்தை பார்க்க முடியும், தமிழ்நாடு தலைமைச் செயலகத்தை பார்க்க முடியும். இனிமேல் நீங்கள் சொகுசு காரில் ராணி தேனி போல விதவிதமான காரில் வலம் வந்து கொண்டிருந்தீர்கள். இனிமேல் உங்களின் நிலைமை என்ன தெரியுமா? சிறை கைதியாக்கப்படுவீர்கள் நீங்கள். சிறை பறவை தான் இனி நீங்கள். இனிமேல் நீங்கள் சொகுசு காரில் வலம் வந்த நீங்கள் இனிமேல் கட்டணமில்லா மகளிர் டிக்கெட்ல பயணம் செய்யக்கூடிய நிலைமை ஏற்படும். சொல்ல முடியாது. கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்திலேருந்து உங்களை இங்கேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கண்டிப்பாக பிடிசி பஸ்ஸில் அழைச்சிட்டு போனால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, எல்லாமே நடைபெறும். அவமானத்தின் மொத்தத்தையும் நான் அனுபவித்து விட்டேன். புரியுதா உங்களுக்கு? இவ்வளவு கஷ்டப்பட்டு பெண்களுக்கு முன்னுரிமை எங்கே, பாதுகாப்பு எங்கே கொடுக்குறாங்க? எங்கேயுமே கிடையாது இங்கே. அதை முதல்ல இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் கிடையாது. இதான் என்னுடைய இது. ஆக மொத்தத்தில் நீங்கள் உங்கள் வந்து எல்லாம் எல்லாருமே சொந்த காசில் சூனியம் வைத்துக் கொள்வார்கள் என்று சொல்வார்கள். ஆனால் நீங்கள் காங்கிரஸ் கட்சியை வைத்து கோடி கோடியாக சம்பாதித்து பல சொகுசு கார்களை வாங்கி கொண்டு ஒரு பிரபலம் போல தங்களை காட்டிக்கொண்டு உல்லாச வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு காங்கிரஸ் கட்சியினுடைய காசில் நீங்கள் உங்களுக்கு சூனியம் வைத்து கொண்டீர்கள். இனிமேல் எனக்கு இங்கே தலைமை எனக்கு சீட் கொடுக்கும், நான் பெரிய அளவில் பாராளுமன்றத்திற்கு செல்வேன் என்றீர்கள். ஆனால் தலைமை உங்களுக்கு சீட் கொடுத்தாலும் தமிழக மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், வாக்களிக்க வேண்டும். அளிப்பார்களா? இதை யோசனை செய்து பாருங்கள். மக்கள் உங்கள் மீது நன்மதிப்பை இழந்து விட்டார்கள். கட்சி மட்டுமல்ல, அனைத்து கட்சி அன்பர்களும் உங்கள் மீது உள்ள நன்மதிப்பை இழந்து விட்டார்கள். இனிமேல் நீங்கள் மக்களால் தேர்தலில் சீட் கிடைத்தால் கூட பூஜ்ஜியமாக்கப்படுவீர்கள். இனி உங்கள் அரசியல் வாழ்க்கை நிறைவுற்று விட்டது. முற்றும். என் தாய்க்கு ஜே, தமிழ் அன்னைக்கு ஜே. நன்றி, வணக்கம்.